M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
Taste Daily. Taste the Daily.
Satire மூலமாக அதை பரபரப்பாக்கி அதில் காசு பார்க்க வேண்டும் என்று நினைத்து மத உணர்வுகளை புண்படுத்தும்படி அவர்கள் நடந்திருக்கிறார்கள். அவங்க அதை டெலீட் பண்ணிட்டாங்க, இல்லை அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனாலும் அது சமூக ஊடகங்களில் வலம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் தான்.
ஒரு பெண்மணி ஒருத்தங்க சொல்றாங்க, பல கைப்பட்டு வருது, அதனால நாங்க அதை சாப்பிட்றதே நிறுத்திட்டோம் அப்படின்றாங்க. தமிழக பாஜக புகார் கொடுக்க வேண்டியது இந்த பெண்மணி மேலையா, சட்டையர் வீடியோ போட்டவங்க மேலையா?
நூற்றுக்கணக்கான கோடி மக்கள் அவங்க மட்டும்தான் பக்தர்.
அதே போல வீடியோ போட்டு இத்த இந்த சட்டையரை பண்ண இவங்க மட்டும்தான் இந்த தப்பு பண்ணாங்களா?
அப்போ யார் எதை வேணாலும் சொல்லலாம்.
தேவஸ்தானம் போர்டு மேல நீங்க புகார் கொடுக்க மாட்டீங்களா? அந்த நெய்யை முறையா உள்ள கொண்டு வந்திருக்க வேண்டியது அவங்க தானே.
எதுக்கு இந்து மதத்தில் அதை மாதிரி டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால தொடர்ந்து இது போன்ற இழிவான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இவர்களும் துணை போயிருக்கிறார்கள்.
திமுக அரசு அமைந்ததிலிருந்து அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நிறைய பேரினுடைய குரல் வலையை நெரிக்கிறாங்க, பத்திரிகை சுதந்திரம் கெட்டு போயிருக்கு, பத்திரிகைகளை நிறைய பேர் அவங்க கையில வச்சுக்கிட்டு பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து தமிழக பாஜகவால முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ சோசியல் மீடியாவில் சட்டையர் பண்ணக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு எதிராக நீங்க வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறீங்க, புகார் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்ப நீங்களும் தானே அவங்களுடைய குரல் வலையை நெரிக்கிற மாதிரி இருக்கு.
மற்ற மதம் குறித்து பேசிவிட்டு அங்கு அவர்கள் இந்த சேனலை நடத்தி இருக்க முடியுமா? முடியாது. இவ்வளவுதான் விஷயம். அதில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை இழிவுபடுத்தும்படி பேசியிருக்கு. அந்த ஜாதி என்ன பண்ணுச்சு? அப்போது நீங்கள் உங்களுக்கு கோபம் ஒரு ஜாதியின் மீது, அதை வைத்துக்கொண்டு இதை பணம் சம்பாதித்து. நான் மறுபடியும் கேட்குறேன், எப்படி இன்னொரு மதம் குறித்து பேசணும்னா தமிழ்நாட்டில் பிராமண ஜாதியை தவிர மற்ற எந்த ஜாதியாவது தவறாக பேசிவிட்டு இருந்து விட முடியுமா?
சார், மாட்டு கொழுப்பு உண்மையாக கலக்கலையா சார் அப்போ திருப்பதி லட்டுல?
நீங்கள் அந்த சட்டையர் பார்த்தீங்களா? அதில் எப்படி எவ்வளோ நக்கல், எவ்வளோ கிண்டல், எவ்வளோ கேலி பார்த்தீங்களா இல்லையா?
சார், நான்
செய்தி சொன்னாங்களா இல்லை அதை வைத்து காசாக்கினாங்களா? கரெக்டாக சொல்லுங்க.
கார்த்தி சினிமா நடிகர் சார், பவன் கல்யாண் துணை முதல்வர் சார்.
அவர் அவர் அந்த அளவுக்கு ஹர்ட்டாக இருக்காரு.
அப்ப அவர் சொன்ன உடல் மொழி மிரட்டுற தோணியில தானே சார் இருந்தது.
அது நீங்கள் மிரட்டுற மாதிரி நினச்சி தான் நான் என்ன செய்யணும்
அப்ப அதே போல தானே சார் கார்த்தியும் சாதாரணமா சொன்ன ஒரு உடல் மொழியை நீங்க தப்பா நினைச்சிருக்கலாமே.
சார்? அதை நீங்கள் அங்கே தான் சார் போய் கேட்கணும். அவரை புண்பட்டிருக்கிறார், பேசிட்டார், அவ்வளோதான். நடந்திருப்பது நூற்றி இருபது கோடிக்கும் மேலான மக்கள் புழங்கி கொண்டிருக்கிறார்கள், இது போன்று நடந்திருக்கிறது அப்படின்னு அவங்க வருத்தப்படுறாங்க. அந்த வருத்தத்தில் நீங்கள் வந்து வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி ஒரு சட்டையர் பண்ணுவீங்க.
newsglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்று இந்த நேர்காணலில் நம்ம கூட தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் narayanan tirupathy அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்க இருக்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
Parithabangal உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், யூடியூப்பில் ரொம்ப பிரபலமான சட்டையர் பண்ணக்கூடிய ஒரு யூடியூப் சேனல், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். அவங்க லட்டு பரிதாபங்கள் பாவங்கள்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பண்ணுறாங்க. அது சர்ச்சையாகுது, உடனடியாக அதை நீக்கிறாங்க, மன்னிப்பும் கேட்குறாங்க. அது குறித்து இப்போ நீங்கள் இந்துக்களுடைய மனது வந்து புண்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழக டிஜிபி கிட்ட ஒரு புகார் மனு கொடுத்துருக்கீங்க. என்ன சார் நடக்குது?
இந்துக்களுடைய மத உணர்வுகளை, நம்பிக்கைகளை புண்படுத்தி அதை இழிவுபடுத்தும் விதமாக அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். முதல்ல அவர்களுடைய அந்த உள்நோக்கமே தவறானது. ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இந்த நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய புனித தலமாக விளங்கக்கூடிய திருப்பதியில் ஒரு பிரச்சனை நடக்குது. அது குறித்து பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஆனால் அதை வைத்து நீங்கள் சொன்ன அந்த சட்டையர் மூலமாக அதை பரபரப்பாக்கி அதில் காசு பார்க்க வேண்டும் என்று நினைத்து மத உணர்வுகளை புண்படுத்தும்படி அவர்கள் நடந்திருக்கிறார்கள். அவங்க அதை டெலீட் பண்ணிட்டாங்க, இல்லை, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனாலும் அது சமூக ஊடகங்களில் வலம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ அதற்கு காரணம் அவர்கள் தான். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தான் நாம் சொல்லியிருக்கிறோம். நாம் கேட்பது என்னவென்றால், இந்த தைரியம் உங்களுக்கு எங்கிருந்து வருகிறது? ஒரு மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய ஒரு தைரியம் இருக்குது. இப்போது சாதாரணமாக நம்ம கேட்டால் நீங்கள் இன்னொரு மதத்துக்கு எதிராக பேசுறீங்க. நான் இன்னொரு மதத்துக்கு எதிராக பேச மாட்டேன், நான் பேசினதும் இல்லை, பேச மாட்டேன். ஆனால் இதே தைரியமோ அல்லது இதே மனநிலையோ உங்களுக்கு இன்னொரு மதம் குறித்து, இஸ்லாமிய மதம் குறித்தோ கிறிஸ்துவ மதம் குறித்தோ பேசுவதற்கு வருமா என்றால் வராது. ஏனென்றால் பயம். அந்த மதத்தை சார்ந்தவர்கள் தங்களை ஏதேனும் செய்து விடுவார்களோ அப்படிங்கிற அந்த பயம். இந்து மதத்தில் அதை மாதிரி டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால தொடர்ந்து இது போன்ற இழிவான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இவர்களும் துணை போயிருக்கிறார்கள். அதனால் உறுதியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தான் நாம் சொல்லி.
திமுக அரசு அமைந்ததிலிருந்து அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நிறைய பேரினுடைய குரல் வலையை நெரிக்கிறாங்க, பத்திரிகை சுதந்திரம் கெட்டு போயிருக்கு, பத்திரிகைகளை நிறைய பேர் அவங்க கையில் வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து தமிழக பாஜகவால் முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. சில தினங்களுக்கு முன்பு கூட முன்வைத்திருந்தீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ சோஷியல் மீடியாவில் சட்டையர் பண்ணக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு எதிராக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறீங்க, புகார் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ நீங்களும் தானே அவங்களுடைய குரல் வலையை நெரிக்கிற மாதிரி இருக்குது.
அப்போ அவங்க என்ன வேணாலும் பேசலாம், நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். அப்படிதான்.
இல்லை சார், அதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது சார்.
அரசு குறித்த விமர்சனங்கள் என்பது வேறு, ஒரு மதத்தை புண்படுத்துமாறு பேசுவது என்பது தவறானது.
அதுலேயே நான் கேட்குறேன் சார், நீங்கள் சொன்னதுலேயே புண்படுத்துகிற விதமாக பேசியிருந்தாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? ரெண்டு விஷயங்கள் அதில் நான் பார்த்த வரைக்கும் அந்த காணொலி மறுபடியும் வைரல் ஆச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் நான் பதினைந்து நிமிடங்கள் முழு காணொலியுமே பார்த்தேன்.
நானும் பார்த்தேன்,
அந்த இடத்துல அவங்க எங்கே புண்படுத்தி இருக்காங்க சார்?
புண்படுத்தவே இல்லையா? இப்போ தான் சட்டையர்.
புண்படுத்தியிருக்கா புண்படுத்தியிருக்காங்களா?
நீங்கள்
நையாண்டி வேற, புண்படுத்துறதுன்றது வேறல சார்.
சட்டையர் புண் நையாண்டியே புண்படுத்த ஒரு மத மத ரீதியான உணர்வுகளை வந்து நீங்கள் சட்டையர் மூலமாக நையாண்டி செய்கிறது தவறு தானே?
நான் இதுலேயே இன்னொரு ஒரு குறுக்கு கேள்வி மட்டும் கேட்குறேன்.
இல்லை இல்லை ஒரு ஒரு நிமிஷம் இல்லை இல்லை ஒரு ஒரு நிமிஷம்
இந்த ஒரே ஒரு கேள்வி கேட்டதை நீங்கள் ஃபுல்லாக பதில் சொல்லுங்கள் சார். ஒரு தேவஸ்தானத்தினுடைய போர்டுனுடைய அவங்க கண்காணிப்பில் இருக்கக்கூடிய டி நகர் கோவிலில் வெளியில் மைக் வச்சு கேட்குறாங்க, திருப்பதி லட்டுல வந்து இந்த மாதிரி கலந்துட்டாங்களேம்மா, என்னம்மா நீங்கள் பண்ண போகிறீங்க, இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு பெண்மணி ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அவங்க அறிஞ்சு சொல்கிறாங்களோ அறியாமல் சொல்கிறாங்களோ, ஆனால் அவங்க சொன்ன வார்த்தைகள் என்னென்னா, பல கைப்பட்டு வருது, அதனால் நாங்கள் அதை சாப்பிட்றதே நிறுத்திட்டோம் அப்படின்றாங்க. இப்போ புகார் கொடுக்க வேண்டியது பாஜக, தமிழக பாஜக புகார் கொடுக்க வேண்டியது இந்த பெண்மணி மேலேயா, சட்டையர் வீடியோ போட்டவங்க மேலேயா?
அவங்க மட்டும்தான் இந்த நூற்றுக்கணக்கான கோடி மக்கள் அவங்க மட்டும்தான் பக்தரா?
அதே போல் வீடியோ போட்டு இத்த இந்த சட்டையரை பண்ண இவங்க மட்டும்தான் இந்த தப்பு பண்ணாங்களா?
அப்போ யார் எதை வேணாலும் சொல்லலாம்.
தேவஸ்தானம் போர்டு மேலே நீங்கள் புகார் கொடுக்க மாட்டீங்களா?
எதுக்கு தேவஸ்தானம் எதுக்கு புகார் பண்ணணும்?
அந்த நெய்யை முறையாக உள்ளே கொண்டு வந்திருக்க வேண்டியது அவங்க தானே.
இல்லை, அதுக்கு தாங்க ஆந்திர அரசு நடவடிக்கை எடுத்துகிட்டு வருது, அவ்வளோதான். அந்த அந்த அரசு எடுக்கும். நான் அது அந்த நடவடிக்கை நான் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆந்திர அரசு அதை செய்து கொண்டிருக்கிறது, அதை செய்து கொண்டிருக்கிறது.
இத்தனை நாட்கள் நடவடிக்கை எடுக்காததுனால தானே சார் இந்த பிரச்சனையே.
புரிஞ்சுங்க, அதனுடைய என்ன விஷயன்றதை புரிஞ்சுங்க. அது குறித்து ஆய்வு செய்து அதன் பிறகு தான் இந்த நடவடிக்கைக்கு வந்திருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அன்றைக்கே செய்யணுன்றதெல்லாம் இல்லை. அதனால் உங்களை பொறுத்தவரையில் யார் இந்து மதத்தை எப்படி வேண்டுமானாலும் சொல்லிட்டு நான் கேட்பது ஒன்று தான். நீங்கள் டிவியேட் ஆகி இதெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற மதம் குறித்து பேசிவிட்டு அங்கு அவர்கள் இந்த சேனலை நடத்தி இருக்க முடியுமா? முடியாது. இவ்வளவுதான் விஷயம். ஒரு மதம் குறித்து அவதூறாக பேசுவது தவறு. எந்த மதமாக இருந்தாங்க, அது இஸ்லாமிய மதமாகட்டும், கிறிஸ்தவ மதமாகட்டும், இந்து மதமாகட்டும், இங்கே தவறு நடந்திருக்குன்னா அதையே வச்சு நீங்கள் சம்பாதிப்பீங்களா? காசு சம்பாதிப்பீங்களா? இதெல்லாம் நக்கல் அடித்து நான் காசு சம்பாதிக்க வேண்டியிருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை இழிவுபடுத்தும்படி பேசியிருக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்கு அது எப்படி தெரிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல. அப்போது ஒரு ஜாதியை நீங்கள் எப்படி வேணாலும் கிண்டல் பண்ணுவீங்க இல்லையா? அந்த ஜாதி என்ன பண்ணுச்சு? அப்போது நீங்கள் உங்களுக்கு கோபம் ஒரு ஜாதியின் மீது, அதை வைத்துக்கொண்டு இதை பணம் சம்பாதித்து கொண்டிருக்குது. நான் மறுபடியும் கேட்குறேன், எப்படி இன்னொரு மதம் குறித்து பேசணும்னா தமிழ்நாட்டில் பிராமண ஜாதியை தவிர மற்ற எந்த ஜாதியாவது தவறாக பேசிவிட்டு இருந்து விட முடியுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன வேணாலும் கிண்டல் பண்ணலாம், எப்படி வேணாலும் கிண்டல் பண்ணலாம், யாரும் நம்மளை எதுவும் செய்ய மாட்டாங்க. அந்த திமிர், அகம்பாவம், அந்த அகம்பாவத்திற்கு அவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டும். எவ்வளோ ஒரு விவகாரத்தை செய்தியாக சொல்வது என்பது வேறு, விவாதம் செய்வது என்பது வேறு. ஆனால் அதை நீங்கள் சொன்ன அந்த சட்டையர் அதன் மூலமாக வியாபார பொருளாக்கி அதிலே நான் குளிர் காய்வேன் என்று நினைப்பது தவறு. நீங்கள் நான் நீங்கள் அதை பற்றி பேசுகிறோம்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய சாதக பாதக அம்சங்களை பேசுகிறோம். இது நடந்தது, இது நடக்கவில்லை, இது நடக்க வேண்டும், இது நடக்க வேண்டாம், தவறு இல்லை.
இந்த நாட்டில் எது எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம் இருக்குது. ஆனால் அந்த கருத்து சுதந்திரம் எப்போ எல்லை மீறி போகுது? நக்கல் அடிக்கும் போது, திமிரா பேசும்பொழுது. நான் கேட்கிறேன், இது போன்ற ஒரு மத நம்பிக்கைகளே நடந்திருக்குதுங்க. அந்த இடத்துல வந்து அந்த நெய்யில் கலந்துச்சா லட்டில் கலந்துச்சா ரெண்டாவது விஷயம். அதை வைத்து அந்த பதினைந்து நிமிடங்கள் நீங்கள் காசு சம்பாதிக்கிறதுக்கு என்ன செஞ்சுருக்கிறீங்க? இவ்வளவுதான். நான் நான் மாற்று மதம் குறித்தோ ஜாதி குறித்தோ நான் பேசுவது கிடையாது. நமக்கு அவசியம் இல்லை, விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? எங்கிருந்து உங்களுக்கு அந்த திமிர் வந்துச்சு? இவ்வளவுதான் கேள்வி. அந்த திமிருக்கு அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். சட்ட ரீதியாக நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். நான் இன்னும் கூட அந்த நபர்களை நான் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கலை, நல்லா புரிஞ்சுக்க. ஆனால் இது சமுதாய சீர்கேட்டிற்கு வழிவகுக்கும். இதே மாதிரி சட்டையர் வந்து குடிக்கிற குடி தண்ணீரில் மனித மலத்தை கலந்த போது இவங்க ஏன் செய்யலை?
அது ஒரு சமுதாய சீர்கேடு சார்.
நான் கேட்க, இதுவும் அதான் இதுவும் அதான் சார், செய்ய முடியாதுல்ல, இதுவும் அதான் அதான் சொல்கிறேன், செய்யக்கூடாது.
அதை வைத்து எப்படி சார் சட்டையர் பண்ண முடியும்?
அன்னைக்கு பயம் உங்களுக்கு. ஒரு மனித மலத்தை குடிநீரில் கலந்த விவகாரத்தில் பேசுவதற்கு, அது குறித்து கண்டுபிடித்து தண்டனை வாங்கி தருவதற்கு துப்பில்லாதவர்கள் தான் இன்னைக்கு சமூக ஊடகங்களை இதை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் அதான் கேட்க பேசுறீங்களா? மற்ற எல்லாத்தையும் பேசுறீங்களா? நீங்கள் தென் தமிழகத்தில் மே மேற்கு தமிழகத்தில் ஜாதி கலவரம் நடக்குது. நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்க. ஒரு ஹானர் கில்லிங்னு சொல்லப்படுகிற கௌரவ கொலைகள்னு சொல்கிறாங்க. அதில் என்றைக்காவது ஜாதி பற்றி சொல்கிறாங்க, இந்த ஜாதி தான் செஞ்சாங்கன்னு என்றைக்காவது சொல்கிறாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பயம். ஆனால் இந்து மதம் குறித்து சனாதன தர்மம் அப்படின்னா இந்து மதம், இங்கே சனாதன தர்மத்தை அழிப்புன்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லா ப்ராக்டிஸையும் எல்லா நம்பிக்கைகளையும் சீர்குலைப்பாங்க. நீங்கள் லட்டு பற்றி பேசுனா ஏன் சார் அவங்க தான் வந்து அவங்க என்ன பேசிட்டாங்க, நடந்தது தானே அப்படின்றாங்க. பழனி பஞ்சாமிர்தம் பற்றி ஒருத்தர் பேசுகிறாங்க. நம்ம எத்தனையோ வீடியோஸ், தந்தி டிவி வீடியோலாம் கூட பார்த்துருக்கோம். அங்கே சில பிரச்சனைகள் இருந்துச்சு, முறைகேடுகள் நடந்துச்சுலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அரசு ஆய்வு செய்தது, எல்லாமே செஞ்சாங்க. இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு சொன்னதுக்கே ஒருத்தர் இங்கேருந்து திருச்சி கூட்டுன்னு போய் செஞ்சீங்க. அப்போ அதை வந்து ஏன் சட்டையரா பண்ணல?
சார், இந்த இடத்துல ஒரு சின்ன வேறுபாடு என்ன அப்படின்னா, இது நடந்திருக்கு திருப்பதியில்.
தைரியம் இருந்தால் பண்ண சொல்லுங்கள். ஆ
அந்த விஷயத்த அந்த மாநில சிஎம்ஏ சொல்கிறாரு வெளியில்.
துணை முதல்வரும் அதற்கு முன்மொழிஞ்சு நிறைய விஷயங்கள் பேசினாரு.
சார், நீங்கள் கொஞ்சம் புரியாத பேசுறீங்க.
இன்னொரு பக்கம் இப்ப நீங்க பழனி விஷயம் குறிப்பிட்டதுனால நான் இதை சொல்றேன்.
இல்லைங்க, நான் நானும் நீங்கள் இல்லை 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 ஒரு நிமிஷம் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்.
பழனியில பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரைகள் கலந்ததா வரக்கூடிய அந்த விஷயத்தை எப்படி சார் ஏத்துக்க முடியும்? ஃபர்ஸ்ட் நீங்க ஏத்துப்பீங்களா சார்?
நான் தான்மா இல்லை நான் தான் சொல்கிறேன். நான் வந்து சரி தவறுனே சொல்லலைன்னு தான் சொல்கிறேன். அதுக்கு நடவடிக்கை எடுத்தீங்கல்ல, அப்போ இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா?
அது பொய்யான ஒரு செய்தி இல்லை சார். அது பொய்யான ஒரு தகவலை மக்கள்கிட்ட பரப்புற வேலை செஞ்சனால அரசு நடவடிக்கை எடுத்தது சார்.
அப்போ இதில் எப்படி இல்லை இது இதில் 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 என்ன தகவலை சொன்னாங்க?
மாட்டு கொழுப்பு உண்மையா கலக்கலையா சார் அப்போ திருப்பதி லட்டுல?
நீங்கள் அந்த சட்டையர் பார்த்தீங்களா? அதில் எப்படி எவ்வளோ நக்கல், எவ்வளோ கிண்டல், எவ்வளோ கேலி பார்த்தீங்களா இல்லையா?
சார் நான்
செய்தி சொன்னாங்களா இல்லை அதை வைத்து காசாக்கினாங்களா? கரெக்டாக சொல்லுங்க. மத உணர்வுகளை புண்படுத்தும்படி செய்தியை சொல்லுங்க, தவறு இல்லை, தவறு இல்லை. நான் கூட சொன்னேன் என்னன்னு, இல்லை இது வந்து நெய் இப்படி. நான் வந்து அது குறித்து தேவஸ்தான உறுப்பினர்களாக பேசினேன். ஏன் அந்த ஏஆர் ஃபுட்ஸ் அவங்க அந்த உரிமையாளர்கிட்ட கூட நான் பேசினேன், என்ன நடந்துச்சு சொல்லுங்கன்ட்டு. அது குறித்து நான் பேட்டியெல்லாம் நிறைய கொடுத்துருக்குறேன். ஆனால் அதை வைத்து நீங்கள் கிண்டல் செய்து பேசுவது என்பது தவறானது. நீ மா மா பன்னியை சாப்பிட்ட, நீ வந்து மா மாடை சாப்பிட்ட, என்ன அது, என்ன பேச்சு இதெல்லாம், என்ன பேச்சு அது, எதுக்கு பேசணும் அதை? சரி, நடந்துருச்சு, ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க, நீங்கள் செய்தி சொல்கிறீங்க, விவாதம் பண்ணுறோம். அதை நக்கலும் கிண்டலும் கேலி பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஒருத்தர் வந்து சிக்கன் சாப்பிடுவோன்னு பாறான், இன்னொருத்தர் வந்து மூக்கை மூடிக்கிறாரு. என்ன அதெல்லாம் எங்கே நடக்குது சொல்லுங்கள்? நான் என்ன கேட்குறேன், இது தவறு. அதை நீங்கள் எதை சொல்ல வரீங்க? யாரும் இன்னொருவரை பார்த்து நீங்கள் வந்து அசைவ உணவு சாப்பிடாதீங்கன்னு யாரும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. யாரும் நீ அசைவ உணவு சாப்பிட்டு தான் ஆக வேண்டும் என்று யாரையும் சொல் கட்டாயப்படுத்த முடியாது. கரெக்டாக இல்லையா? என் தட்டு என் உணவு தானே, அது ஒன்றும் அதில் எனக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை. உங்களுக்கு தானே இருக்கா? அதை ஏன் நீங்கள் கிண்டல் அடித்து பேசுகிறீங்க?
நீங்க சொன்ன அதே கருத்தை தான் சார் அந்த வீடியோலையும் சொல்லியிருப்பாங்க.
நான் சொல்கிறது புரிஞ்சுங்க. அதை எப்படி சொல்லணும்னு இருக்குது,
சார் நீங்க இப்ப சொன்னது ஒரு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரா பேசுறீங்க.
எப்படி சொல்லணும்னு இருக்குது.
அவங்க நீங்களே குறிப்பிட்டது போல ஒரு சட்டையர் பண்ணி அதை வர்த்தகமாக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க.
இல்லை இல்லை
அப்ப அவங்க அந்த கருத்தை அவங்களுடைய தோணியில தானே சார் சொல்லுவாங்க.
எல்லா அவங்க துணியில் சொல்லக்கூடாது சார். அவங்க எப்படி வேணாலும் பேசுவாங்களா? சரி, நாளைக்கு ஒரு இடத்துல ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி நடக்குது. நான் பல விஷயங்களை சொல்லலாம். அந்த இல்லீகல் ஆக்டிவிட்டியை எப்படி நடந்துச்சுன்னு விளக்கமாக பேசுவாங்களா?
சார் இது நீங்க சொல்ற விஷயங்கள்
நான் கேட்குறது சட்டையரு சம்பாதிக்கணும், செய்வாங்களா? என்ன பேசுறீங்க நீங்கள்? நான் கேட்பது, நான் அதான் சிம்பிளாக முதல்ல கேட்டேன். இது போன்ற ஒரு சில விஷயங்கள் மாற்று மதத்தில் நடந்திருந்தால் அவர்கள் அதை செய்திருப்பார்களா? செய்துவிட்டு அந்த இடத்துல அவங்க ரன் பண்ண முடியுமா? நான் கேட்கிற கேள்வியை புரிந்து கொண்டு பேசுங்க. மதம் என்பது, ஜாதி என்பது ஒவ்வொருவருடைய உரிமை. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் அந்த உரிமைகளை பழித்தும் இழுத்தும் பேசுவது தவறு.
நான் மறுபடியும் மறுபடியும் அதான் கேட்குறேன். நான் நீங்கள் இன்னொரு மதத்தை பற்றி பேசுவீங்களா இந்த மாதிரி சட்டையரை? நான் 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 கேட்குறேன், யாரோ ஒருத்தரை பேசிட்டு நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இருக்கிறீங்க, மீடியாவில் இருக்கிறீங்க. இஸ்லாம் குறித்தோ கிறிஸ்துவம் குறித்தோ பேசி விடுவீர்களா? முடியாது உங்களால். ஏன்னா பயம். அப்போ இவன் மட்டும் இல்சுவாயினா, இந்துன்னா உங்களுக்கு இல்சுவாயினா? யாரை பற்றியும் பேச வேண்டிய அவசியம். உங்களுடைய மதத்தை நீங்கள் பெருமையாக நினைத்துக் கொள்ளுங்கள், போற்றிக் கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் அதை கிண்டல் செய்வது என்பது நடந்திருப்பது நூற்றி இருபது கோடிக்கும் மேலான மக்கள் புழுங்கி கொண்டிருக்கிறார்கள், இது போன்று நடந்திருக்கிறது அப்படின்னு அவங்க வருத்தப்படுறாங்க. அந்த வருத்தத்தில் நீங்கள் வந்து வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி ஒரு சட்டையர் பண்ணுவீங்களா நீங்கள்? அதுதான் அதுதான் சரியா? நீங்கள் அது வக்காலத்து வாங்கி பேசுகிறீங்க, இப்படி தானே பேசுனாங்க அப்படி தானே பேசுனாங்க. நீங்கள் யூடியூப் ரன் பண்ணுறீங்கன்றதுனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. நான் கேட்பது, இதனால் மனம் புண்பட்டிருக்கிறார்களா இல்லையான்னா மக்கள் புண்பட்டிருக்கிறார்கள். என்ன நட என்ன செய்ய போகிறாங்கன்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இது கலந்துதா இல்லையா அதெல்லாம் வேற. என்னை பொறுத்தவரையில் நான் வந்து பல பேர் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னுடைய எனக்கு எதிர் அணியில் எதிர்கட்சியில் இருக்கவங்களும் சில பேர் இதுக்கான சில விளக்கங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் கூட நான் வந்து பரவாயில்ல நல்லா தான் சொல்லியிருக்காங்கன்னு நினச்சிருக்கேன். விமர்சனம் என்பது வேறு. ஆனால் இது எல்லை கடந்த ஒரு இது ஒரு என்னை பொறுத்தவரையில் ஒரு மதத்திற்கு எதிரான ஒரு பயங்கரவாத செயலை அவர்கள் செய்திருக்கிறார்கள். நீங்கள் அதை விட்டுட்டு நீ அப்படி செஞ்ச அப்படி செஞ்ச இல்லை, அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க இருக்கட்டும், மன்னிப்பு கேட்டாங்க சரி, கொலை பண்ணுற நாளைக்கு நான் மன்னிச்சிருங்க தெரியாத பண்ணுறேன்னா விட்டுருவீங்களா? என்ன சார் இது?
இது இப்போ நீங்கள் குறிப்பிட்டீங்களே சார், கொலை பண்ணிட்டு நான் உடனே மன்னிப்பு கேட்டால் விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லி. இப்போ திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் சம்ரோஷணம் அப்படிங்கிற ஒரு பரிகாரம் வந்து செய்யப்பட்டது. திருப்பதி லட்டுல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கேள்விப்பட்டதும் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை எல்லாராலையும், இருந்தாலும் அவங்க அதை செஞ்சாங்க. நீங்கள் சொன்ன அதே எடுத்துக்காட்டு அங்கேயும் பொருந்தும்ல சார். என்னுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு புனித தலத்தில் நீங்கள் உங்களுடைய கவனக்குறைவுனால இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணால் அது போயிடுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குமே சார்.
நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். அதான் அது ஒவ்வொரு மதத்தில் இருக்கிற நம்பிக்கைங்க. நீங்கள் அதை எப்படி நீங்கள் ஒரு மத நம்பிக்கையை நீங்கள் எப்படி குறை சொல்லுவீங்க? அந்த கோவிலில் அது ஒரு பல கோவில்களில் அது ஒரு நடைமுறையாக இருக்கும். அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? பரிகாரம் அது இதுன்னு சொல்கிறதெல்லாம் அவங்களுடைய நடைமுறை. நம்ம அதில் குறை சொல்றது யாரும் அது நம்ம ஆந்திர அரசு தாங்க கேட்கணும்.
அப்போ நடவடிக்கை எப்போ சார்? பரிகாரம் சரி,
அதான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு உண்டான இப்போ நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. யார் மேலே? குறிப்பிட்ட நிறுவனத்தின் மீது புகார் கொடுத்துருக்குறாங்க. சட்ட ரீதியான இந்த நாடு அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டது. ஆண்டவனே இருந்தாலும் கூட இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அரசாங்கம் கம்ப்ளைண்ட், தேவஸ்தான நிர்வாகம் புகார் கூட அளித்திருக்கிறது. காவல்துறையில் நடவடிக்கை எடுப்பாங்க.
இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இது ஒரு சென்சிட்டிவான மேட்டர், ரொம்ப சென்சிட்டிவாக கையாள வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே குறிப்பிட்டுட்டு இருக்கீங்க. அப்போ இந்த சென்சிட்டிவான மேட்டரை பற்றி ஒருத்தர்கிட்ட கேள்வி கேட்கும்போது laddu is a sensitive topic அப்படின்னு சொல்லி அதை கடந்து போகிறாரு, அதுக்கு பதில் சொல்லாமல் நடிகர் கார்த்தி அவர்கள். அதற்கு உடனே பவன் கல்யாண் அவர்களுடைய ரியாக்ஷனும் அதற்கு கார்த்தி அவர்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்டதும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரையிலும் அன்று கார்த்தியினுடைய அந்த the style of presentation, அவர் எப்படி அதை சொன்னார், அங்கே ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது ஆந்திராவில். அப்போது அதை கார்த்தி புரிந்து கொண்டதனால்தான் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இதில் அவர் மன்னிப்பு கேட்டாலும் முடிஞ்சு போச்சு. அவர் வந்து அதை புரிந்து கொண்டு மன்னிப்பு கேட்டார், இவ்வளோதான் விஷயம். அது ஒரு மத உணர்வுகளை புண்படுத்துவது போலத்தான் இருக்கிறது. அதுதான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த விவகாரத்தில் இப்படி பேசாதீங்க, வேண்டாம். நான் தான் மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயம் தாங்க சொல்கிறேன். நீங்கள் இதே மத உணர்வுகளை நம்பிக்கைகளை புண்படுத்துவது போன்று மாற்று மதத்தில் இஸ்லாம் இஸ்லாத்திலோ கிறிஸ்தவத்திலோ பேசிவிட்டு உங்களால் அந்த இடத்துல இருந்துவிட முடியுமான்னா முடியாது. ஏன்னா மத நம்பி நான் வந்து அதை வரவேற்கிறேன். அந்த அளவு கடுமையாக அவர்கள் நடந்து கொண்டால் சரிதான். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வழிபாட்டிலோ நம்பிக்கைகளிலோ தலையிட யாருக்குமே உரிமை இல்லை. அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அதை நீங்கள் வந்து சட்டையர் என்ற பெயரில் இழிவுபடுத்துவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கருத்து சொல்லுங்கள், தவறில்லை. திருப்பதி கோவிலில் லட்டில் வந்து இல்லை நெய்யில் இந்த மாதிரி கலந்துருச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் சமூக வலைதளங்கள் என்ன செய்கிறாங்க, பாத்தியா கோவில்லையே வந்து மாமிசம் கலந்துருச்சு இப்படிலாம் பேசுகிறாங்க. இப்படி தான் பேசுவாங்களா
இப்போ நீங்கள் சொன்ன அனைத்துமே பரிதாபங்கள் போட்ட வீடியோவுக்கு பொருந்ததுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த டாப்பிக்கை பற்றி ஒரு கேள்வி வரும்போது அது சென்சிட்டிவ் டாபிக்னு சொல்லி கடந்து போகிறாரு. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி உடல் மொழி எந்த அளவுக்கு அவர்கிட்ட அப்படி இருந்ததுன்றது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது அப்படின்னு இருந்தாலும் அவர் கடந்து போயிட்டாரு சார்.
சார்? இல்லை இல்லை ஒரு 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 இல்லை ஒரு நிமிஷம் இல்லைங்க, ஒரு நான் இந்த டாபிக் உள்ளே வரமாட்டேன். நீங்கள் கேட்டீங்க சொன்ன அவ்வளோதான். நான் ஏங்க கார்த்திக் பற்றியும் பவன் கல்யாண் பற்றி பேசணும்? எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
இதை நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்குறேன்னா, ஆந்திராவின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் எதற்காக மிரட்டும் தோணியில பேசணும்?
இல்லை எனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா இதே கார்த்தி கேளுங்க, இதை கார்த்தி இதை கார்த்தி டிஸ்பியூட் பண்ணியிருந்தாருன்னா நான் பேசலாம். அவர் டிஸ்பியூட் பண்ணல. அப்போ அவர் வந்து புண்படுத்துகிற மாதிரி பேசிட்டு தான் உணர்ந்திருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அது அதோட முடிஞ்சு போச்சு.
அவர் பிரச்சனையை பெரிதாக்க நினைக்காம வருத்தம் தெரிவித்திருக்கலாம் இல்லையா?
இல்லை அதெல்லாம் அதெல்லாம் அது அது உங்களுடைய பார்வை சார்.
நீங்க சொன்ன அதே உடல் மொழி பவன் கல்யாண் கிட்ட இருந்து வந்தது இல்லையா?
நீங்கள் உங்களுடைய பார்வையை நான் பார்க்க முடியாது. அதனால் எனக்கு நான் தான் சொல்கிறேன், நீங்கள் தேவையில்லாத நான் வந்து இவர்கள் குறித்தெல்லாம் எனக்கு பேசுவதுக்கு இது ரொம்ப உண்மையிலே சென்சிட்டிவ் இஷ்யூ தான். இதை கொண்டு போய் ஒரு சினிமா நடிகர் அவர் He is also a human being, அவ்வளோதான்.
Karthi cinema நடிகர் சார், பவன் கல்யாண் துணை முதல்வர் சார்.
ஓகே, அவர் அவர் அந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்காரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில்?
அப்ப அவர் சொன்ன உடல் மொழி மிரட்டுற தோணியில தானே சார் இருந்தது.
அது நீங்கள் மிரட்டுற மாதிரி நினச்சிக்கிட்டா நான் என்ன செய்ய முடியும்
அப்ப அதே போல தானே சார் கார்த்தியும் சாதாரணமா சொன்ன ஒரு உடல் மொழியை நீங்க தப்பா நினைச்சிருக்கலாமே சார்.
சார்? அதை நீங்கள் அங்கே தான் சார் போய் கேட்கணும். எனக்கு நான் என்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே.
பவன் கல்யாணுக்கு நீங்க தானே சார் இப்ப பதில் சொன்னீங்க.
நான் பவன் கல்யாணோட ஸ்போக்ஸ் பர்சனா?
இல்ல சார், பவன் கல்யாண் உடல் மொழி குறித்து நான் கேட்டதுக்கு இப்ப நீங்க தானே சார் பதில் சொன்னீங்க.
நான் பவன் அதாங்க சொன்னால் அவரை புண்பட்டிருக்கிறார், பேசியிருக்காரு, அவ்வளோதான். நீங்கள் இதுக்கு இதை வந்து அவர் ஏன் இப்படி பேசினாரு, இப்படி ஏன் பேசக்கூடாதுன்னு அவர் தான் போய் கேட்கணும். அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் பதில் சொல்லுவார்.
இல்ல சார்.
பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறாரு.
ம்
நான் சொன்ன பதில் தான் சொல்லியிருக்கிறாரு. இதே விஷயத்தை நீங்கள் இன்னொரு மதத்தை பேசுவீங்களான்னு கேட்டிருக்கிறாரு. சரிதான், அதை தான் அவர் சொல்கிறாரு.
ம்
அதனால தான் சொல்கிறேன், பொறுப்பானவர்கள் தங்களுடைய அந்த சூழ்நிலையையும் இடம் பொருள் ஏவல் உணர்ந்து பேச வேண்டும். அவர்களுடைய உடல் மொழி கூட சரியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் ஒரு சிலர் பேசுவது கூட எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அதைத்தான் பவன் கல்யாண் சுட்டி காட்டுறார். இவர் சொன்ன உடனே பவன் கல்யாண் அதுவும் பதில் போட்டார. அதை புரிந்து கொண்டு பேசுவது தான் சரியானதாக இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து, யாராக இருந்தாலும்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
Taste Daily. Taste the Daily.